குறிக்கோள் நிறைவேற படிப்பு அவசியம் என்பதை இனிகோவுக்கு புரிய வைத்தனர் அவரை அறிந்த சான்றோர். இதன் பொருட்டே அல்கலா நோக்கி விரைந்தார். படிப்பை தொடர்ந்தார். அக்காலகட்டத்தில் அரச மாளிகைகளில் டாம்பிகமான அறுசுவை உணவுக்கும் பஞ்சு மெத்தைக்கும் முதலிடம். அரவெல்லோ மாளிகையில் வாழ்ந்த காலத்தில் அனைத்து உல்லாசங்களையும் அனுபவித்த Inigo இப்போது புத்தம் புதிய மனிதனாக, ஏழை திருப்பயணியாக, உலகத்தார் கண்களில் படாதவராக வாழத் தொடங்கி நாட்களை நகர்த்தினார் Inigo. இனிகோவின் ஆன்மீக வாழ்வு பல காலமாக திரியேக தேவனை மையமாக வைத்து கிறிஸ்துவின் பிரசன்னத்தை ஒவ்வொரு வினாடியும் உணர்ந்தவராக வாழத் தொடங்கிய நாட்களும் உருண்டோடிவிட்டன. இப்போது முதல் கவர்ச்சி தரும் எவற்றையெல்லாம் வைத்துக் கொள்வதென்ற துர் ஆசை நீங்கி எவ்வாறு இறை பிரசன்னத்தில் வாழ்வது என்பதில்தான் முன்னேற்றம் கண்டு மகிழ்ந்தார். இதையே அயலாரிடம் பகிர்ந்து கொள்ளும் மனப்பக்குவம் கொண்டிருந்தார். பிறர் அன்பு, பிறருடன் பகிர்ந்து கொள்ளுதல், பெற்றது போல் தருதல், இந்த மனப்பான்மையை கொண்டு அதில் திருப்தி அடைந்தார். அல்கலா வந்து சேர்ந்ததுமே தர்மம் தண்டி வாழ்க்கை நடத்தினார் என குறிப்பிடுகிறார் தனது சுயசரிதையில். இதனால் இளைஞர்களும் ஏன் ஒரு குருவானவரும் கூட வாலிபன் இனிகோவை பரிகசித்தார்கள். ஒரு சமயம் பாஸ்கு பகுதியைச் சேர்ந்த இளமை நிறை மாணவர் மார்டின் என்பவர் இவருக்கு தர்மம் அளித்தார். இவரை Inigo பல ஆண்டுகளுக்கு பிறகு சந்திக்கும் வாய்ப்பு பெற்றார். காரணம், மார்டின் ஒரு நாள் Inigo தொடங்கிய இயேசு சபையில் சேர்ந்து கால கிரமத்தில் ரோமன் கல்லூரியில் பேராசிரியராக திகழ்வார். இறுதியில் ஏழை திருப்பயணியும் இயேசு சபை நிறுவனருமான Inigo இறந்த 2 வாரங்கள் கழித்து அவர் இறந்தார். மற்றொரு சமயம் டாண்டியோகோ என்பவர் இனிகோவின் நிலை குறித்து பரிவிரக்கம் கொண்டு பல நிறங்கள் கொண்ட படுக்கை விரிப்புகளும் மெழுகுவர்த்திகள் சிலவும் இன்னும் பலவும் அளித்து உதவிக்கரம் நீட்டினார். இவற்றை ஒன்றாக சுருட்டி கொண்டார். இவற்றை எல்லாம் விற்று காசாக்கி கொண்டார். அந்த பணத்தை வைத்து ஏழைகளின் கண்ணீரை துடைத்தார் Inigo. பின் ஒரு நாள் இந்த டியாகோ இனிகோவின் இயேசு சபையில் சேர்ந்தவர். பல ஆண்டுகளுக்கு பிறகு இனிகோவின் ஆன்ம குருவாக திகழ்ந்தார். இனிகோவின் இறப்பிற்கு 1.5 மாதங்களுக்கு முன் இறைவனடி சேர்ந்தார்.
வயிற்று பசி காதை அடைக்கிறது. இதை நீக்க கருத்தரங்குகள் பல நடைபெறும், நடந்து கொண்டே இருக்கும். பசியினால் இறப்பவர்கள் பலர் இறந்து கொண்டே இருப்பர். இந்த கன்றாவியை காணும் அவலம் நீடிக்கும். இதுதான் அன்றும் இன்றும் காலப்போக்கு. இதற்கு நேர் மாறானவர் Inigo. எப்போதும் கர்மயோகி, ஏழை சார்புள்ளவராகவே வாழ்ந்தார். ஏழைகளின் தந்தை என பெயர் சூட்டப்பட்டார். அல்கலா நாட்களில் Inigo ஆன்மீக பயிற்சிகளின் மூலம் மாந்தர் பலரை ஆன்மீக குன்றுக்கு இட்டுச் சென்றார். சின்னஞ்சிறிய சிறார்களுக்கு மறைக்கல்வி புகட்டினார். இவ்வாறு இறைவனுக்கு மகிமை அளித்தார். இருப்பினும் இதுவரைக்கும் Inigo பொது நிலையினரேதான். விசித்திரமான திருப்பயணியும் கூட. ஆனால் பிறரின் மனதை ஆண்டவர் பால் எழுப்புவதெனில் அவரிடம் சொல் நயம் இருக்கும். சொற்களில் அலங்கரிப்போ மலர் தூவலோ இருக்காது. வெட்டொன்று துண்டிரண்டு என்ற முறையில் அவரது பேச்சில் கற்றுக் கொடுப்பதில் தெளிவு கிடைக்கும். எனவே எங்கு கற்றுக் கொடுத்தாலும் மக்கள் கூட்டம் கூடிவிடுவர். இருப்பினும் இவரது சூழ்நிலையில் வேறு பலர் பல குழுக்களாக குடும்பங்களுக்கு செல்வதும் ஜபக்கூட்டங்கள் நடத்துவதும் அதே சமயம் சில சுரங்க அந்தரங்க வேலைகளில் ஈடுபடுவதும் இறுதியில் மிக கீழ்த்தரமான உடலையும் உள்ளத்தையும் இழிவுபடுத்தும் அக்கிரமங்களுக்கும் கொண்டு போய்விடுவதும் நடைபெற்றது. திருச்சபையின் வழிகாட்டுதல், திருவருட்சாதனங்களின் அவசியம் இவற்றை இழிவாக கருதி கற்றுக் கொடுத்து நேரடியாக இறைவனிடம் தொடர்பு கொள் என்று திசை திருப்பும் ஈனத் தொழிலில் ஈடுபடுத்திய காலம். திருச்சபைக்குள்ளேயே முளைத்து பலுகிய இக்காளான்கள் திருச்சபையின் மாறுபடாத விசுவாச வாழ்வுக்கு ஒரு சவாலாக தோன்றிவிட்டது. முளையிலேயே கிள்ளி எறிய வேண்டிய கடமை கற்றுத்தரும் திருச்சபைக்கும் ஏற்பட்டது. ஆனால் இக்காளான்களின் ஆணிவேரை அறிந்து விசுவாச கோட்பாடுகளை தக்க வைத்தவர் நமது Inigo. புதிய முறைகள் பலவற்றை கையாண்டு அதில் பலனும் கண்டார். பாதணி அறியாத பக்கிரி போன்ற உடையுடன் சென்ற காரணத்திற்காக இனிகோவையும் அவரது தோழர்களையும் டொலிடா நகர் ஆயர் இல்லத்தில் இருந்த தலைமை குரு டான் ஜுவான் ரோட்ரிக்ஸ் கடுமையான தணிக்கைக்கு உட்படுத்தினார். 1526ஆம் ஆண்டு நவம்பர் திங்கள் 21ஆம் நாள் இனிகோவையும் அவரின் தோழர்களையும் வரவழைத்தார். தணிக்கைக்கு உட்படுத்தினார். இறுதியில் அவர்கள் கற்றுக் கொடுக்கும் முறை வரையறைக்கு உட்பட்டதுதான் என்று சொல்லி அனுப்பிவிட்டார். எப்படியும் இனிகோவுடன் தேவையின்றி திருச்சபை அதிகாரிகள் முதல் முறையாக மோதிவிட்டனர். நாங்கள் கிறிஸ்துவின் அடிச்சுவடுகளை பின்பற்றியே ஏழ்மை, அவமானப்படுத்தப்படுதல், இகழ்ச்சி இவற்றை நேர்மனத்துடன் ஏற்றுக்கொள்கிறோம். திருச்சபை போதிப்பதையே எம் அயலாருக்கும் கற்றுக் கொடுக்கிறோம் என்று ஆக்ரோஷத்துடன் ஆயரின் தலைமை குரு ஃபிகுயரோவிடம் பேசத் துணிந்தார். எங்களின் அணுகுமுறையில் சமய பேதம் உண்டாவென்று புடம் போட்டு பாருங்களேன் என்று Inigo குமுறிய போது தந்தை, அப்படி இருந்தால் உங்களை நெருப்பிலிட்டு எரித்திருப்பார்கள் என்றார். இனிகோவுக்கு திருச்சபை தலைமை பீடம் தந்த தலைவலி முற்றிலும் தீரவில்லை. 4 மாதங்கள் கழித்து மீண்டும் தணிக்கை. இப்போது Inigo தங்களுக்கு கற்றுக் கொடுத்தவற்றை கேட்டு மனதில் இருத்தியவர்கள் இவ்வாறு கூறினர். 10 கற்பனை, தலையான பாவங்கள் இவை போன்றவற்றிற்கு தெளிவான விளக்கம் அளித்து வந்தனர். இவற்றிற்கு விளக்கம் தருவதற்கு நற்செய்தி நூலையும் புனித பவுலடிகளார் மடல்களில் காணும் உண்மைகளையும் புனிதர்கள் காட்டும் வழிமுறைகளையுமே ஆதாரமாக காட்டி வந்தனர் என குறிப்பிட்டனர். மேலும் ஆன்ம ஆய்வு செய்யும் முறை, பாவ மன்னிப்பு, அருட்சாதனத்தில் பங்கு பெறுதல், திவ்ய நற்கருணை பெற்றுக்கொள்ளுதல் ஆகியவற்றுக்கும் முக்கியத்துவம் அளித்து வந்தனர் என்று சான்று பகர்ந்தனர். 2 மாதங்கள் கழிந்தன. மீண்டும் தணிக்கை என்ற பெயரில் இப்போது ஒரு சிறிய வீட்டில் தங்கி இப்பணியை செய்து கொண்டிருந்த இனிகோவை காவலர் ஒருவர் வந்து அள்ளி கொண்டு போய் ஒரு சிறையில் தள்ளிவிட்டார். Inigo இவ்வாறு கொண்டு போகப்பட்ட பொழுது தற்செயலாக அவருக்கு எதிரே பரிவாரங்களோடு குதிரை சவாரியாக கம்பீரமான ஆடைகள் உடுத்தி வந்து கொண்டிருந்தவர் பிரபு பிரான்சிஸ் போர்ஜியா. அவருடன் நெருக்கமான தோழராக வந்தவர் முனைவர் மனுவேல் மியானோ. அல்கலா பல்கலைக்கழகத்தில் பேராசிரியராக பணியாற்றி வந்தவர். காலப்போக்கில் இவ்விருவரையும் ஒரு நாள் உலகம் போற்றும் இயேசு சபையை நிறுவிய இதே Inigo தனது சபை அங்கத்தினர்களாக சேர்த்துக் கொள்வார் என யார்தான் எதிர்பார்த்திருப்பர்? எல்லாம் தெய்வ செயல்தான், வேறெதுவும் இல்லை. Inigo வாழ்க்கை பயணத்தின் தொடர்ச்சியை அடுத்த அத்தியாயத்தில் காண்போம்.